வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா சவுத் மிக்ஸ் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது எல்லாமே சவுத் மிக்ஸ் காட்டன் சாரி தான். இது ரொம்ப நல்லா இருக்கும். இதுல கலரும் நிறைய இருக்கு, டிசைனும் நிறைய இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸோட லென்த் பார்த்தீங்கன்னா செவன்டி சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல வரும். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நாம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லை ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் பண்ண மிஸ் ஆனாலும் நம்ம ப்ராடக்டை அனுப்பி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ கம்பல்சரி இருக்கணும். வீடியோ இல்லாமல் நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ணி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி கலர், டிசைன் இந்த ரெண்டையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்டே இருக்காது, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அது மட்டும் கிடையாது, இது வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ சாரி. நீங்க நார்மல் வாஷ் பண்ணா போதும். இது வந்து ட்ரை கிளீன் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க நார்மலா ஹேண்ட் வாஷ் பண்ணி நீங்க காய வச்சு அயன் பண்ணி வச்சுக்கிட்டாங்களே போதும். இன்னொரு முக்கியமான விஷயம், இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா அழகா ஃபிளிட்ஸ் எடுக்கலாம் வரும். இதுல முதல்ல நான் சொன்ன மாதிரி நிறைய டிசைன் இருக்கு. சில சாரி கலர் வந்து ஒரே கலர்ல இருக்கும், ஆனா வேற வேற டிசைன் இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். கவனிக்காம நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரே க ஒரே டிசைன் மாதிரி தெரியும். அதனால கொஞ்சம் கவனிச்சு பார்த்துக்கோங்க. இந்த சாரில உள்ள பெயிண்ட்டும் போகா, அதாவது பிரிண்ட்டும் போகாது, உங்களுக்கு கலருமே போகாது. இந்த அந்த மாதிரியான ஒரு சாரி தான் இது. ஏன்னா நமக்கு வந்து நார்மலா காட்டன் சாரி வந்து சாரி ரெடி, துணி ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கலர் பண்ணுவாங்க. இந்த சாரி அப்படி கிடையாது, துணியே கலர்லயே வரும். த்ரெட்டே வந்து கலர் பண்ணி தான் வரும். அதனால தான் கலர் போகாதுன்னு நம்ம சொல்றோம். இந்த சாரி ஒரு சைனிங் இருக்கும். அதனால நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட இதை வேர் பண்ணிட்டு போக முடியும். ரொம்ப நீட்டா கிளீனா இருக்கும். அதாவது சிம்பிளா ஆனா ரொம்ப நீட்டா இருக்கக்கூடிய ஒரு சாரி தான் இந்த சாரி. இதுல கலர் காம்பினேஷன், அந்த பிளவுஸ் கலர் காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பரா கொடுத்துருப்பாங்க. பிரிண்டோட கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாரிக்கு கொடுத்துருக்க பிளவுஸை கரெக்டா நீங்க ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியான பிளவுஸும் போட்டுட்டு நீங்க ஒரு ஃபங்க்ஷன் போனீங்கன்னா ரொம்ப கிராண்டா தெரிவிங்க.
இது மிக்ஸ் காட்டன் அப்படிங்கிறதுனால கசகசன்னு இருக்கும் அந்த மாதிரிலாம் கிடையாது, நீட்டாக இருக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு காட்டன் சாரீ வேர் பண்ண ஃபீல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த சாரியோட ஃபீலும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன். நீங்க இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இனிமேல் கொடுக்க போற ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட கமெண்ட்டும் லைக்கும் தான் இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.